நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பறிபோகும் இரட்டைஇலை பரிதவிப்பில் அதிமுகவினர் மீண்டும் முதல்ல இருந்தா. நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து ரிசல்ட் எப்படி வருமென்றே தெரியலையே என்று குழம்பி கிடக்கும் அதிமுகவினருக்கு மத்தியில கொளுத்தி போட்டு இருக்கிறது ஆர்டிஐ. இன்னைக்கு ரெட்டலை யாருக்கென்ற குழப்பமானது மீண்டும் வாட்டி வதைக்க ஆரம்பித்திருக்கிறது. அதை பற்றி தான் விரிவாகவே பார்க்க போறோங்க. இதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு வரவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போதான் வந்திருக்கீங்கண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. வாங்க விஷயத்துக்கு போகலாம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை கொடுத்தாங்க. ஆனால் பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததில் இருந்தே நாங்கள் தான் ரெட்டலையில் போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொன்னார். கடைசி தருணமாக எடப்பாடிக்கு ரெட்டலை பன்னீர்செல்வத்துக்கு மறுக்கப்பட்டது. அதுலேயே வந்து பன்னீர்செல்வம் கூட இருக்கிறவங்களாம் ஒட்டுமொத்த பேரும் வந்து சோர்ந்து போயிட்டாங்க. ஆனால் பன்னீர்செல்வத்துடன் இருந்த எடப்பாடி பழனிசாமியை கருவறுத்து விட வேண்டும் என்று குறிக்கோளாக கொண்டு இருக்கக்கூடிய புகழேந்தி அவர்கள் தேர்தல் தேதி அறிவித்தா என்னங்க, சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினா என்னங்க, நான் தேர்தல் ஆணையத்துக்கு போறேங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு ஓடினாருங்க. தேர்தல் ஆணையமானது புகழேந்தி தந்த எந்த மனுவையும் பரிசீலிக்கவே இல்லை. உடனடியாக டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு புகழேந்தி அவர்கள். அங்க டெல்லி உயர்நீதிமன்றமானது புகழேந்தி அவர்களுடைய மனுவை ஏற்றுக்கொண்டு விசாரிக்கிறது. பிறகு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது. என்ன உத்தரவை பிறப்பிக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது புகழேந்தி அவர்கள்கிட்ட ஒரு புதிய மனுவை வாங்கிக்கிங்க தேர்தல் ஆணையமே, அவர் என்ன கோரிக்கை வைக்கின்றாரோ அந்த கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என்று உத்தரவிடுகின்றது நேரடியாக தேர்தல் ஆணையத்துக்கு. ஆனா அந்த கோரிக்கையெல்லாம் தேர்தல் ஆணையமானது நிராகரித்து விட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ரெட்டலை ஒதுக்குறாங்க. ஏன் மீண்டும் ரெட்டலை பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது பி ஜெயசிம்மன் என்கின்றவர் வந்து ஆர்டிஐல போயிட்டு ஒரு மனு போடுறாரு. அந்த மனு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதன் அடிப்படையில் வந்து நீங்க ரெட்டலையை ஒதுக்குனீங்க, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போய் கேள்வி கேட்கிறாரு. அதற்கு ஆர்டிஐயிலிருந்து பதில் வருகிறது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்க்கின்ற பொழுது நீதிமன்ற தீர்ப்புகளை நாங்கள் கவனத்தில் கொண்டோம். இரண்டாவது, அதிமுகவில் பொதுக்குழு நடந்திருக்கிறது, அதில் நிறைய தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. அதனையும் தாண்டி தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிமுறைகளை நாங்கள் பார்த்தோம். ஆணையத்தினுடைய சட்ட விதிமுறைகள் அடிப்படையிலும் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலும் அதிமுக பொதுக்குழு நடத்திருக்கக்கூடிய தீர்மானங்களின் அடிப்படையிலும் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பரிசீலித்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரெட்டலையை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமானது விளக்கம் அளித்திருக்கிறது. எல்லோருக்குமே இப்போ ஒரு சந்தேகம் வரும், தேர்தல் ஆணையமானது பல்வேறுபட்ட விஷயங்களை கருத்துல கொண்டுதான் ரெட்டலையை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காங்க, இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஆனால் ரெட்டலை எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடாது என்று சொல்லிட்டு டெல்லி வரைக்கும் ஓடினார் இல்லையா புகழேந்தி, அவர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையமானது குழப்பமான முடிவெடுத்திருக்குது.
அதாவது டெல்லி உயர்நீதிமன்றமானது நேரடியாக தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருந்தது, என்னுடைய மனுவை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் மார்ச் பதினெட்டாம் தேதி எனக்கு இந்த தீர்ப்பை வழங்குகிறது டெல்லி உயர்நீதிமன்றம். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் தேர்தல் ஆணையமானது நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் இவையெல்லாம் கருத்துல கொள்ளாம என் தீர்ப்புக்கு பிறகு, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்ட பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு இருக்குது. அந்த தீர்ப்பை எதற்காக எடுத்தாங்க? சென்னை உயர்நீதிமன்றத்தில் வருகின்ற தீர்ப்பானது தேர்தல் ஆணையத்துக்கு எந்த விதமான உத்தரவையும் பிறப்பிக்கல. சரி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்படி என்ன தீர்ப்பு வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவுடைய அடையாளங்களை பயன்படுத்துவதனால கட்சியினர் இடத்திலும் சரி பொதுமக்கள் இடத்திலும் சரி குழப்பம் ஏற்படுகிறது. அதனால அதிமுகவுடைய அடையாளங்களை வந்து பன்னீர்செல்வம் குரூப் வந்து பயன்படுத்தக்கூடாது என்று மனு தாக்கல் பண்றாரு. பல்வேறு கட்ட சட்ட போராட்டங்களுக்கு பிறகு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு லக்குன்னு ஒரு தீர்ப்பு வருகிறது. பன்னீர்செல்வம் அவர்களும் அவங்களுடைய தொடர்புடைய ஆட்களும் இல்லை கட்சியிலிருந்து நீக்கினவங்க எல்லாருமே வந்து அதிமுகவுடைய அடையாளங்களை பயன்படுத்த நிரந்தர தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வருகிறது. உடனடியாக தேர்தல் ஆணையமானது இந்த தீர்ப்பின் அடிப்படையில் அதிமுக யாருக்கு சொந்தமாகிறது? எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்தமாகிறது. அதனால ரெட்டலையை அங்கே கொடுத்துட்றாங்க. பன்னீர்செல்வம் குரூப்பை பொறுத்த வரைக்கும் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தவே கூடாதுன்னா அப்புறம் தேர்தல் ஆணையமானது ரெட்டலை வந்து அதிமுக அடையாளம் இல்லையா, அதை மட்டும் எப்படி கொடுப்பாங்க? அதனால சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் ரெட்டலையே கொடுத்துட்றாங்க. இப்போ புகழேந்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆர்டிஐயில் ரெட்டலை ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு மட்டுமா கேட்டாங்க. தேர்தல் ஆணையத்தில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இந்த விஷயம் எப்படி இருக்கிறது நிலைமை? இப்போ இணை ஒருங்கிணைப்பாளர் அல்லது ஒருங்கிணைப்பாளர் இந்த பதவியெல்லாம் அதிமுக இல்லை, பொதுக்குழு கூட்டிய தூக்கிட்டாங்க. இப்போ தேர்தல் ஆணையமானது அந்த இரண்டு பதவிகளும் தூக்கிலிச்சா இல்லை இன்னும் நடைமுறையில் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இதே பி ஜெயசிம்மன் அவர்கள் கேள்வி கேட்கிறார். அதுக்கு தேர்தல் ஆணையமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் என்ன ஸ்டேட்டஸ் இருந்ததோ அதே ஸ்டேட்டஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துடைய செயலாளர் இருக்கக்கூடிய ஜெயதேவ் லஹரி அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். அப்படின்னா உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் அதிமுகவில் என்ன ஸ்டேட்டஸ் இருந்தது, தேர்தல் ஆணையத்தில் என்ன ஸ்டேட்டஸ் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அதிமுக காரங்க போயிட்டு ஏப்பா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் எதுவும் கிடையாது, இனிமே பொதுச் செயலாளர் தான், தொண்டர்கள் மூலமாக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுவை தாக்கல் பண்றாங்க. ஆனால் தேர்தல் ஆணையமானது இன்னும் உரிமையல் நீதிமன்றத்தில் அதிமுக தொடர்பான வழக்கு இருக்குது, அந்த வழக்கு முடிகின்ற வரைக்கும் அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தொடர்பான விஷயத்தில் நாங்கள் இன்னும் முடிவெடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் இருக்குது. இப்போ புகழேந்தி அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையம் தான் யாருக்கு என்ன சின்னம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கணும். அப்போது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பிரச்சனையானது தேர்தல் ஆணையத்திலே முடியல. அப்படி பார்த்தா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரும் ஏற்றுக்கல, பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளர் இல்லை என்றும் சொல்லலை. அப்படி இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றமானது பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்ன தீர்ப்பை எப்படி தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளலாம்?
அப்போ அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளராக தொடர்கின்றார் என்று தானே அர்த்தம். தேர்தல் ஆணையத்தினுடைய கூற்றின் பிரகாரம் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இல்லை. ஆனால் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கல, இன்னும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் விஷயத்தில் நாங்கள் முடிவெடுக்கலன்னு சொல்லும்போது பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் ஆகிறாரு. அவருக்கு எப்படி ரெட்டலை உரிமை இல்லாமல் போச்சு? அதோட சேர்த்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதற்காக தேர்தல் ஆணையமானது நிராகரிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு புகழேந்தி கேட்குறார். உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. உச்ச நீதிமன்றமானது என்ன சொல்லிச்சுன்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்தல் நெருக்கத்தில் வருது, நான் அதிமுகவில் ஒரு நாற்பத்தி ரெண்டு வருட காலமாக இருந்துட்டேன், எனக்கு அதிமுகவிலிருந்து எனக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கணும், ஆனால் என்னை சேர்க்கவே மாட்டுறாங்க, என்னுடன் நிறைய பேர் இருக்கிறாங்க, தொண்டர்கள் இருக்கிறாங்க, அதனால் எனக்கு மட்டும் அதிமுகவிடம் இருந்து நிவாரணம் கிடைக்கலன்னா என்னுடைய எதிர்கால அரசியல் வாழ்வே நாசமாக போயிடும், அதனால் எனக்கு அதிமுகவிடமிருந்து ஒரு இடைக்கால நிவாரணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் கேட்குறாருங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எங்களால் எந்த விதமான இடைக்கால நிவாரணமும் வழங்க முடியாது, அதிமுகவில் குழப்பம் ஏற்படும், பொதுக்குழு நடத்துவதற்கு நாங்களே உத்தரவிட்டு விட்ட பிறகு நீங்கள் வந்து எங்களுக்கு இடைக்கால நிவாரணம் கேட்டால் எப்படிங்க? இல்லைங்க, நான் கட்சியில் நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இருந்தேன்னு சொன்னேன்னு இல்லைங்களா, நான் முதலமைச்சர் பதவியில் இருந்திருக்கேன், கட்சி தலைவர் பதவியில் இருந்திருக்கேன், அதிமுகவுடைய பல கஷ்டமான தருணங்களில் அதிமுக வழிநடத்தி காப்பாற்றியிருக்கிறேன், எனக்கு அதில் ஒரு நிவாரணம் கொடுக்கலனா எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி, உங்களுக்கு நிவாரணம் தானே வேணும், சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்கீங்க இல்லையா, முதன்மையான வழக்கு, அந்த வழக்கில் போயிட்டு நீங்கள் நிவாரணம் வாங்கிக்கோங்க, அதில் தானே அதிமுக யாருக்கு சொந்தம், நீங்கள் கட்சியில் இருக்கீங்களா இல்லையா என்ற விஷயமானது அங்கே தானே வாதிடப்படும், அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் தேர்தலுக்கு முன்பாக நிவாரணம் பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உச்ச நீதிமன்றமானது பன்னீர்செல்வத்தை மீண்டும் உரிமையல் நீதிமன்றத்துக்கு அனுப்புகிறது. இப்போ புகழேந்தி அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இன்னும் வழக்கு இருக்கிறது என்ற விஷயத்தை உச்ச நீதிமன்றமே ஒத்துக்கொண்டிருக்கின்ற போது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு தான் கடைசியானது என்று நினச்சிக்கிட்டு எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலையை வழங்கலாம்? தேர்தல் ஆணையமானது அவசர கதியில் பல நீதிமன்றத்துடைய தீர்ப்புகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு கடைசியாக வந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பு அடிப்படையில் ரெட்டலையை கொடுத்துருக்காங்க. பல அரசியல் தலைவர்களும் வந்து தேர்தல் ஆணையமானது தப்பு தப்பாக முடிவெடுக்கிறது, ஒரு சார்பாக முடிவெடுக்கிறது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்போவும் எடப்பாடி பழனிசாமிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் ரெட்டலை கொடுத்திருப்பதனால தேர்தல் ஆணையமானது தப்பாக செயல்பட்டிருக்கிறது. இந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்க நாங்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது வழக்கு போட போகிறோம். விவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போது திரட்டி கொண்டு இருக்கின்றோம், எங்களுக்கு ரெட்டலையில் உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு புகழேந்தி அவர்கள் மீண்டும் ரெட்டலைக்கு எதிராக இறங்கியிருக்கிறாரு.
வெறுமனே நீதிமன்றத்தின் மீதோ தேர்தல் ஆணையத்தின் மீதோ தன்னுடைய கருத்தை புகழேந்தி அவர்கள் காட்டமாக தெரிவிக்கல. பன்னீர்செல்வத்தினுடைய வழக்கறிஞர் இருக்காங்க தெரியுமா, அவங்க மீதும் காட்டத்தை காட்டியிருக்கின்றாரு, பன்னீர்செல்வத்தின் மீதும் காட்டத்தை காட்டியிருக்கின்றாரு. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் சீனியர் அட்வொகேட்டு கிட்ட வந்து ஆலோசனை பெற்றிருக்க வேண்டும். இல்லை தொடர்ச்சியாக ரெட்டலை தொடர்பான விஷயங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன், அதனால் மூத்த நிர்வாகி கிட்ட வந்து ஆலோசனை பெற்றிருக்க வேண்டும். யாரோ சில வழக்கறிஞர்கள் சொன்னார்கள் என்பதற்காக எந்த நீதிமன்றமானது பன்னீர்செல்வம் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர் இல்லை என்று தீர்ப்பு வழங்கிச்சோ அதே நீதிமன்றத்தில் போயிட்டு அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தலாமா வேண்டாமா என்று வழக்கு நடத்தினா இப்படி தான் இருக்கிறதையும் போயிடும். எப்போதும் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிமுக வந்து நீக்கின பிறகு தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாரு, யாரையும் கலந்து ஆலோசிக்கவில்லை. இப்படி கலந்து ஆலோசிக்காத காரணத்தினால தான் மீண்டும் மீண்டும் தவறான வாதங்களை வைத்து ரெட்டலையை இழந்துட்டாரு. இனி நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்ல போகிறோம். தேர்தல் ஆணையத்தினுடைய குழப்பமான முடிவானது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மீண்டும் பிரச்சனையை கிளப்பியிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் தேர்தல் ஆணையமானது தெளிவாக சொல்லிடுச்சுங்க, தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளை பரிசீலித்தோம், அது என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையிலும் நீதிமன்றங்களுடைய தீர்ப்பு, ஒரே ஒரு சென்னை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மட்டும் வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையமானது ரெட்டலையை அதிமுக ஒதுக்கிச்சின்னு சொன்னார் இல்லையா புகழேந்தி அவர்கள், அப்படி கிடையாது. அந்த சென்டென்ஸை படிச்சு பாருங்க, நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் அப்படின்னு சொல்லிருக்குது. அப்படின்னா பல நீதிமன்றங்கள் என்னென்ன தீர்ப்பு வழங்கிச்சோ எல்லா தீர்ப்புகளையும் அலசி ஆராய்ந்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக அதிமுகவுடைய பொதுக்குழுவை தீர்மானங்கள் எல்லாவற்றையும் பரிசீலித்து அதற்கு பிறகுதான் ரெட்டலையை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையமானது சொல்லியிருக்கிறது. மொத்தத்தில் நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு தான் என்பது உறுதியாகி போய்விட்டது. புகழேந்தியை பொறுத்த வரைக்கும் திமுக போய் சேர போறாருங்க. இப்படி திமுக போய் சேருகின்ற இந்த தருணத்தில் பன்னீர்செல்வம் அவர்கள் வாயை திறந்து புகழேந்தி அவர்களை நாங்கள் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருந்து நீக்கிறோம், அவர் இயக்கத்துக்கு எதிராக செயல்படுகின்றார், தேவையில்லாத கருத்துக்களை பேசுகின்றார், தலைமைக்கு எதிராக பேசுகிறாரு, குழப்பத்தை விளைவிக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருந்து இந்த புகழேந்தி அவர்களை நீக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டும் இல்லை உருவம் இல்லைப்பா, நான் எடப்பாடி பக்கமும் போக முடியாது, பன்னீர்செல்வம் பக்கமும் போக முடியாது, நான் பன்னீர்செல்வத்துக்காக எவ்வளோ உழைச்சேன்னு தெரியுமா, எங்கெல்லாம் போனேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவில் போய் தஞ்சம் அடைவார். ஏற்கனவே வாக்களித்து விட்டு வந்து புகழேந்தி அவர்கள் பேசுகின்ற பொழுது நான் திமுகவுக்கு தான் போக போறேன் என்ற விஷயத்தை சூசகமாக சொல்லிவிட்டாரு. ஆனால் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் முடிவெடுக்கல, அவ்வளவுதான் வித்தியாசம். என்ன சொன்னார் வாக்களித்து விட்டு? மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் மக்களை பிரிக்கக்கூடிய சக்திகளுக்கு எதிராக நான் வாக்களித்திருக்கின்றேன், நான் அதிமுகவில் இருந்தேன், அதனால திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையில் யாருக்கு வாக்களித்தா சரியானதாக இருக்குமோ அதன் அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் நான் அப்படி வாக்களித்திருக்கின்றேன் அப்படின்னு வந்து புகழேந்தி அவர்கள் சொன்னார். நேரடியாக என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நான் திமுக ஓட்டு போட்டேயா, பன்னீர்செல்வம் கூட்டணி வைத்திருக்க கொண்டு இருக்கக்கூடிய பாஜக ஓட்டு போடல, அதிமுக ஓட்டு போடல. ஜெயலலிதா செத்த பிறகு நான் திமுகவுக்கு தான் சொம்படிக்கிறேன், நான் திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லு. ஆனால் இதை புரிந்து கொள்ளாத பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னும் என்னை வச்சுக்கிட்டு ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காரு. நான் எப்போவோ திமுகவில் சேர்ந்துட்டு பிறகு திமுக நலன் பற்றி பேசுவோனா இல்லை பன்னீர்செல்வனுடைய நலத்தை பற்றி பேசுவோனா? திமுக என்ன சொல்லுதோ அதுதானே நான் வந்து இங்கே நடைமுறைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லாத குறையாக புகழேந்தி அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அதிமுக இரட்டலை பிரச்சனை அது முடிஞ்சு போச்சு. ஆனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற நாலு பேரையும் நான் வந்து குழுவிலிருந்து நீக்கிட்டேன்னு வச்சுங்களேன், தனிமரமாக தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் புகழேந்தி அவர்கள் என்ன வார்த்தை பேசினாலும் சரி, மீண்டும் அதிமுகவில் இருக்கக்கூடிய ரெட்டலை தொடர்பாக குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக கோர்ட்டுக்கு போனாலும் சரி, புகழேந்தி அவர்களை அவர் நீக்கிற மாதிரி தெரியல. பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சின்னு ஒன்று இருந்து அமைப்புன்னு ஒன்று இருந்து அதுக்கு தலைவராக பன்னீர்செல்வம் ஒருத்தர் இருந்தார்னு வச்சுங்களேன், நீக்குவார். அவரே சொல்லிவிட்டார், தொண்டர்கள் உரிமை மீட்பு இயக்கம் என்று சொல்லிட்டு இதில் தலைவர்கள் யாரும் கிடையாது, எல்லாம் தொண்டர்கள் தான் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. அப்படி இருக்கும்போது இந்த புகழேந்தி அவர்களை அவர் எப்படி நீக்க போகிறார்? அதனால் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டாண்டு காலமாக யாரோ ஒருத்தருடைய முதுகில் ஏறியே அரசியல் செய்தவர், அவர் தலைமை பொறுப்பில் இருந்து எந்த முடிவும் துணிச்சலாக எடுக்காதவர். புகழேந்தி விஷயத்திலும் வந்து துணிச்சலாக முடிவெடுக்க போகிறது கிடையாது. அதிமுக குழப்பம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.